வணக்கம். தமிழகத்தில் மட்டும் நூற்றி இருபத்தைந்து ஆறுகள் இருக்கிறதாம். இது வெறும் ஆறுகளின் எண்ணிக்கை மட்டுமே. தமிழ் நீர்நிலைகளுக்கு வகைக்கு ஒரு பெயர் இருக்கிறது. குளம், ஏரி, ஊருணி, பொய்கை, மடு, கண்மாய், கடல், ஆறு, ஓடை, வாய்க்கால், கால்வாய் போன்றன. தமிழ்நாட்டில் உள்ள நூற்றி இருபத்தி ஐந்து ஆறுகளின் பெயர்களையும் வைத்து ஒரு பாடலை உருவாக்கி வெளியிட்டிருக்கிறது மெட்ராஸ் ஐஐடி கல்வி நிறுவனம். ஐஐடி கல்வி நிறுவனத்தில் படித்த முன்னாள் மாணவர்கள் இணைந்து ஐசிசிடபிள்யூ என்ற அமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். International Centre for Clean Water என்னும் இந்த அமைப்பின் நோக்கம் நமது பாரம்பரிய நீர்நிலைகளை பாதுகாப்பது மற்றும் மீட்டெடுப்பது. ஆறுகளை, நீர்நிலைகளை முதலில் பாதுகாக்க வேண்டுமென்றால் நம்மிடம் எத்தனை ஆறுகள் இருக்கின்றன, அதன் பெயர்கள் என்ன என்பதையாவது நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்கான முயற்சியாகத்தான் இந்த பாடல். நூற்றி இருபத்தைந்து ஆறுகளின் பெயர்களையும் இணைத்து ஒரு பாடல். இப்படி ஒரு கருத்துருவை உருவாக்கியதுதான் மட்டுமல்லாமல் பாடலையும் எழுதி இசையமைத்து பாடியும் இருக்கிறார் டாக்டர் கன்னிக்ஸ் கன்னிகேஸ்வரன். இவர் முன்னாள் ஐஐடி மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகச்சிறந்த முறையில் உருவாகியிருக்கும் இந்த பாடலை பாடகர்கள் உன்னிகிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீனிவாஸ் இணைந்து பாடியிருக்கிறார்கள். கூடவே அவர்களது மகள்களும் உத்தாரா உன்னிகிருஷ்ணன், சரண்யா ஸ்ரீனிவாஸ் இருவரும் இணைந்திருக்கிறார்கள். இப்போது அந்த இனிய பாடலை கேட்கலாம், பார்க்கலாம்.
நடந்தாய் வாழி காவேரி.
காவேரி தென்பெண்ணை செய்யாறு மொய்யாறு பொங்கும் பொருணை நொய்யல் வைகை எங்களாறு.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்களாறு.
காவேரி தென்பெண்ணை செய்யாறு மொய்யாறு பொங்கும் பொருணை நொய்யல் வைகை எங்கள் ஆறு.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு.
அட்டாறு அடப்பாறு அமராவதியாறு அடையாறு ஐயனாறு கோயில் நீராறு.
வெட்டாறு வெண்ணாறு கோனூராறு சித்தாறு குண்டாறு கருவல்லியாறு.
ஆறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு. அக்கினி அரசல் அரசிலி அம்புலி அகரம் அர்ச்சுன ஆரணி சுருளி கோட்டமலை கள்ளாறு கூவம் கொடவன் குடுவை கடுவை கொடுமுடி.
நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே காவேரி. நெய்யாறு நூலாறு கொசத்தலை குடமுருட்டியாறு காட்டாறு சாத்தையாறு கோதையாறு.
மணிமுத்தாறு மலட்டாறு கோட்டங்குடி கறி பொட்டனாறு ஓடம் போக்கி பரம்பி கோலம் கவுண்டிஞாறு.
அனுமநதி ஜம்பு நதி நாகநதி சர்ப்பநதி.
நாட்டாறு உப்பாறு பழையாறு நம்பியாறு நரியோடை குழலாறு கிருதுமாலாறு.
வங்காஞ்சினல் தங்கியாறு முடிக்கொண்டான் புறவதையனாறு முந்தலோடை சங்கராபரணி ஆறு.
நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே காவேரி.
வீர சோழனாறு சிகுரு ராஜசிங்கியாறு கோரை வாழவாய்க்காலாறு வேம்பு வாணியாறு.
திருமலை ராஜன் ஆறு சோழ சூடாமணியாறு பைக்காரை அழுத கண்ணி ஆறு சந்தனவர்த்தினி ஆறு.
ராமநதி வராக நதி ஸ்வேத நதி ஷண்முகா நதி சிறுவாணி சருகணியாறு வேதமளி ஐந்தருவியாறு.
பாம்பாறு சின்னாறு பைரவனாறு.
கோட்டாறு கள்ளாறு பம்பை குதிரை வளவனாறு
வைப்பாறு பெருசுழியாறு கிளந்தாங்கியாறு.
நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே காவேரி. காவேரி தென்பெண்ணை செய்யாறு மொய்யாறு பொங்கும் பொருணை நொய்யல் வைகை எங்கள் ஆறு.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு.
நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே காவேரி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே நீ வாழி. நடந்தாய் வாழி காவேரி, எங்கள் மண்ணின் தாயே காவேரி.